எந்த நேரத்திலையும் நேரம் காலம் பார்க்காம எல்லாருக்கும் உதவும் இயல்பு கொண்ட, விவேகமுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய, நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் தான் எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்காத, அறிவாற்றலும் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதலும் கொண்ட மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மிதுனத்தை பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவானாக்க, ரெண்டு மனசு கொண்டவங்கப்பா, ரெண்டு ஆள் மாதிரி பேசுவாங்க. இப்ப வேணும்னுவாங்க, அப்புறம் வேணான்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் ஒரு சிலர் பேசுவாங்க. ஒரு மனசு வந்து இவங்களுக்கு வழிகாட்டும், ஒரு மனசு கொஞ்சம் குழப்பத்துல விட்டுடும். இதுதான் வந்து மிதுனம். இது தப்பா எடுத்துக்கிட்டாக்க அது அவங்களோட பிரச்சனை. ஆனா நான் சொன்னதுதான் உண்மை. எந்த சூழ்நிலை இவங்க இருந்தாலும், எந்த நேரமா இருந்தாலும், எந்த காலமாக இருந்தாலும் சரி, மத்தவங்களுக்கு உதவணுன்றது மட்டும்தான் இவங்களுடைய குணம். அப்ப என்ன, தெய்வத்துக்கு நிகரான குணம் தானே மிதுனத்துடைய குணம். இது யாராவது தப்பு சொல்ல முடியுமா? சோ இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு வருஷமே முடிய போகுதுப்பா. ஆனா எனக்கு என்னமோ அடுத்த வருஷமும் இதே கஷ்டம் என் வாழ்க்கையில இருக்குமா, கொஞ்சம் கவலையாவும் பயமாவும் இருக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா? ஏன் நமக்கே அப்படிதான் இருக்கும். என்னடா இது இப்பதான் தொடங்கின மாதிரி இருக்கு, ஆனா கஷ்டப்படும் போது மட்டும் அட கடவுளே இந்த கஷ்டம் எப்போ முடியுமோன்னு இருக்கு. ஆனா நம்ம ஏதாவது நல்லது நடக்கட்டும்னு நினைக்கிறப்போ எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சோ அவ்வளவுதான், கடைசியா இருக்கக்கூடிய இந்த நவம்பர் டிசம்பர் மட்டும் நமக்கு என்ன பெருசா நடந்துட போகுது. அதே கஷ்டம் அடுத்த வருஷம் இன்னும் அதிகமா தான் அனுபவிப்போம் தவிர்த்து நம்மளோட கஷ்டம் தீரவா போகுது. இந்த மாதிரி ஒரு மனநிலையே வந்துருச்சு. ஆனா இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் தனியா ஒரு ரூம்ல உட்காந்து அமைதியா கேளுங்க. நிச்சயமா அப்படி கிடையாதுன்றத நீங்களே புரிஞ்சுக்க முடியும். முதல்ல இந்த பதிவுங்கிறது நிறைய ஜோதிட உள்ளர்த்தங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தும். நீங்க யாரு, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த காலத்தை நீங்க எப்படி பயன்படுத்தணும், செய்ய வேண்டியது செய்யக்கூடாதுங்கிற மாதிரி எந்த உறவுகிட்ட நீங்க கவனமா இருக்கணும், எந்த உறவுகள் உங்களுக்கு துணை நிற்கும், எந்த ராசிகள் கிட்ட உங்களுக்கு வந்து செட் ஆகுன்ற வரைக்கும் தெளிவு இருக்கும். இதோட பரிகாரத்தையும் சேர்த்துதான் சொல்ல போறேன், புரியுதுங்களா? சோ அந்த வகையில முதல்ல மிதுன ராசிக்காரங்களை இனி வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் முடியறதுக்குள்ள சொல்றேன். கிரக நிலைகளை வச்சு பாக்குறப்போ உடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார். அவரோட பலம் பெற்ற சுக்கிரன் புத சுக்கிர யோகத்தை உருவாக்கி வச்சிருக்கார். இதனால உங்களுடைய செல்வ நிலை உயரும், உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் சீராகும். அதே போல தொழில் செய்யறீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில இருந்த இடையூறுகள் அகலுது. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க குழந்தைகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சு அதை வந்து சரி கட்டிடுவீங்க.
இதையடுத்து நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்போ நிறைவேறுவதற்கான அறிகுறி தென்படும். அதே போல குரு பொறுத்தவரைக்கும் இப்ப என்ன, கடகராசியில வக்ரகதியில இருக்காரு. இவர் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால தனஸ்தானம் வலுவடையுது. ஓகேவா? இந்த வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருமான தட்டுப்பாடுகளை சரி பண்ணுது. அதே போல தசாபுக்தி பலம் இருந்தவங்களுக்கு கடன் வாங்கியிருக்கோம், கை மாற்று வாங்கி கட்ட முடியாத சூழலை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா கடன் சுமைகள் எல்லாத்தையும் இந்த குரு பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு சரி பண்ணுது. ஏன்னா இப்ப லக்னத்துல இருந்து 2ஆம் இடம் அப்படின்னு பார்த்தாவே உங்களுக்கு குரு அப்படின்னாவே பணம்னு சொல்லுவோம். 2ஆம் இடம்ங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே தனம் தான். ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம். அதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னா சில பேர் வந்து பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருந்து உங்க பொறுப்புகளை புடுங்கிக்கிட்டு சாதாரண வேலையில உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ நீ இழந்த செல்வாக்க மீட்டெடுக்கக்கூடிய காலம். பெரிய பதவிகள், பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதுல குடும்பத்துல இருந்த பல பிரச்சனைகள் இப்போ அதை வந்து சரி கட்ட போறீங்க. எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போங்க, எல்லாரையும் அனுசரிச்சு போங்க. இதை எடுத்து விருச்சிக ராசியில சுக்கிரன் இருக்கார். இது உங்க ராசிக்கு 5, 12 இந்த இடங்களுக்கு அதிபதியா சுக்கிரன் இருக்கார். 12க்கு அதிபதி 6ஆம் இடத்துக்கும் அதிபதியா வர்றதுனால சில நல்ல சம்பவங்கள் நடக்கும். குறிப்பா உத்தியோகத்துல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு அது நடக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி, சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அது கைகூடும். அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு சாதகம் திரும்புது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அரசாங்க வழியில ஆதரவு கிடைக்குது. இதோட செவ்வாய் பகவான் இப்ப யாரும் தனுசு ராசியில இருக்காரு. உங்க ராசியை பார்த்தோம்னாக்கா 6, 11 இந்த இடங்களுக்கு அதிபதியா செவ்வாய் இருக்காரு. அவர் வந்து சப்தமஸ்தானத்துக்கு வர்றப்போ இந்த நேரம், இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் வரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்பு வரலாம். அதே போல கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை ஒவ்வொன்னா சரியாகும். இதோட இளைய உடன்பிறப்புகள் கிட்ட இணக்கம் உண்டாகுது. கல்யாண முயற்சிகள் இருந்த தடை அகலுது. இதே போல பூமி விற்பனையில ஆர்வம் காட்டுவீங்க. இது அடுத்து விருச்சிக ராசியில புதன் இருக்கார். உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் அவரே 6ஆம் இடத்துக்கும் வருவது உங்களுக்கு யோகம்தான். இதோட புதன் பகவானும் உங்களுக்கு அதிபதி. நிறைந்த லாபத்தை தரக்கூடிய விதத்துல சில வாய்ப்புகளை இல்லம் தேடி கொண்டு வரார். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. பிரபலமானவங்களுடைய பின்னணியில சுபகாரியங்களை நடத்துவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் வெற்றிகரமா நிறைவேறும். கல்விக்காக, கலைக்காக நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். இதோட பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்றவர்களுக்கு கணிசமான தொகை கையில பொருளும்.
பணத்துக்கு குறைவு கிடையாது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உயர் பதவி உண்டு. கலைஞர்களுக்கு நம்பிக்கையோட நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிக்கிறீங்க இல்லையா, பெற்றோர்கிட்டையும் சரி ஆசிரியர்கிட்டையும் சரி ஆதரவு கிடைக்கும். பெண்களுடைய எண்ணங்கள் இப்ப ஈடேறி வரும். சொல்லப்போனா வருமானம் திருப்தியை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசிக்காரங்க தடை அதை உடை அப்படின்ற மாதிரி உங்க வாழ்க்கை மாறப்போகுது. ஏன்னா உங்களுக்கு இப்போ சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து மூல திரிகோண வீட்டுல இருக்காங்க. இதுல சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம் கிடைச்சிருக்கு. இதோட சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு யோகம் இருந்தாலே ஓரளவுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பா அமையும். ஆனா இப்ப கணக்கு போட்டு பாருங்க, 2 மடங்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்யுதுங்கிறது தெரியுதா? 1 நீச்ச பங்க ராஜயோகம், 2 லட்சுமி நாராயண யோகம். இந்த 2 யோகங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா வேலை செய்ய போகுது. அதே போல செவ்வாய் அங்க ஆட்சி பலத்தோட இருக்காரு. குருடைய பார்வையும் அங்க வந்து சேருது. சுக்கிர பயிற்சியும் ஆகிறாரு. இப்போ சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அரசாங்க ரீதியா அரசியல் ரீதியா மிகப்பெரிய ஏற்றத்தை பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் கூட நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலையோட மாற்றம்ங்கிறது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இல்ல மிதுன ராசிகளுக்கு கூடுதல் பலனுங்க. புரியுதுங்களா? அருமையா இருக்கு. அதிபதி புதனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே புதன் நல்ல நிலையில பயணம் பண்றாரு. இதுல சுபகிரகமான சுக்கிரனோட இணைந்திருக்கிறது கூடுதல் நல்ல பலன். இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுனால சொந்த வீடு, நிலம், ஆடை, ஆபரணம், சொத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன யோகம் இருக்கு. இதுல பணவரவு 5ஆம் இடமான இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இந்த இடத்துல ராசி அதிபதி இருக்கிறதுனால கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். அதாவது யோகத்துடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி தெரியுமா கிடைக்கும்? திடீர் அதிர்ஷ்டகரமாக திடீர் பணவரவு நிச்சயமா கிடைக்கும். எல்லாமே நிச்சயமாங்க. சீரான பணப்புழக்கத்தால பொருளாதாரம் ஏற்றம் அடையும். கடந்த காலங்கள்ல நீங்க இழந்த பேரு, புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல தைரியம், இழுபற கிடந்த காரியங்கள் நிவர்த்தியாகுது. மனசுல நினைச்சது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா நடத்தி முடிச்சுப்பீங்க. அதே போல நிதி ரீதியா, கோர்ட்டு கேஸ், வழக்கு ரீதியா ஏதாவது நின்னு போன வேலைகள், கட்டுமான பணிகள், வீடு கட்டுற வேலையா இருக்கட்டும், வேற எந்த வேலையா வேணா இருக்கட்டும். ஸோ கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இப்ப மீண்டும் நடக்கும். இதுல ஆரோக்கியத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி உடல் நலன் சிறப்பாக அமையும். மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு துணிவு வரும். துணிவு மட்டும் இல்லைங்க, துணிந்து இறங்கி வெற்றியும் பெறுவீங்க.
கல்வியில முன்னேற்றம் இருக்கு. உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குது. உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்தபடியான மாற்றங்கள் வருது. சிலருக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய எதிரிகள்லாம் வீழ்த்தி அதுல தடம் பதிப்பீங்க. பயணங்களால ஆதாயம் உண்டு. நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்கள் எல்லாமே நிறைவேற்ற இது சரியான காலம். இதுல ஒரு ராசி அதிபதி வக்ர நிலையில இருக்கார். கொஞ்சம் கோபத்தை குறைச்சி செயல்படணும். நிதானத்தை கடைபிடிக்கணும். மனசுல மாறுபட்ட சிந்தனைகள் ஓடும். இதனால தெளிவா சிந்தித்து முடிவெடுக்க முடியும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அற்புதமான மாற்றங்கள் நடக்கும். நிலையான நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். இதோட குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்துக்கும் குறைவில்லைங்க. எதிரியுடைய சூழ்ச்சிகள்லாம் முறியடிச்சிருவீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். உறவுக்காரங்க நண்பர்கள்லாம் உதவிகரமா இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். திருமணமா இருக்கட்டும், வளைகாப்பா இருக்கட்டும், இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல சந்தோஷமா நடந்து முடியும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாதத்துடைய பிற்பகுதியில உறவுக்காரர்கள் வகையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் நீங்க சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் எதை செஞ்சாலும் சரிங்க, பொறுமை அவசியம். புரியுதுங்களா? இதோட புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், கடன் தொல்லையா இருக்கட்டும், அழகா சமாளிச்சுவீங்க. குரு பலத்தால சமாளிச்சிருவீங்க. அதே போல ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுது. சிலருக்கு வெளியூர் மற்றும் வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களுடைய அறிவுரை கேட்டு நடந்துப்பீங்க. அவங்களுடைய ஆதரவும் பெறுவீங்க. இது உத்தியோக பணிகள் இருந்தீங்கன்னாக்க கூட வேலை பார்க்கறாங்க பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள், அவங்க கிட்ட செல்வாக்கு அதிகமாகுது. உங்களுடைய வேலையிலுமே அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்குங்க. அதே போல அலுவலகத்துல நீங்க இழந்த சலுகைகள்லாம் கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்ட அன்பு ஆதரவு கிடைக்கும். உற்சாகமா செயல்படுவீங்க. அலுவலகத்திலுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். இது தொழில் பண்றீங்க, வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா ஆண்களும் சரிங்க பெண்களும் சரி, பெரிய தொழில சின்ன தொழில எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால ஏற்படுத்த பிரச்சனைகள் நீங்குது. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதை விட வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைச்சிருந்தா அந்த எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடி வருங்க. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு உறவுக்காரங்கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாகுது. உங்களுடைய தோழியர்கள் வட்டத்துல உங்களுடைய செயல்பாடுகள் பாராட்டுக்குரியதாக மாறும். எல்லாத்துக்கும் மேல கணவர்கிட்ட அன்பு ஆதரவு பெருகுது. கணவர் வீட்டு வகையில உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயருது.
மனசுக்கு பிடிச்சமான நிறைய இனிய நிகழ்ச்சிகள் நடக்கும் உங்க வாழ்க்கையில. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடங்கள்ல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சோ மிதுன ராசி ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ரொம்ப சிறப்பான காலகட்டங்க. வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும்னு நினைச்சு இந்த வருஷமே அவ்வளவுதான், கஷ்டத்திலேயே முடிஞ்சிச்சுங்கன்னு நினைச்சிடாதீங்க. கடைசியா இருக்கக்கூடிய இந்த அதான் சொல்லுவாங்க இல்லையா, கடைசி நேரத்துல ஜெயிச்சு காட்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல இந்த வருஷம் உங்களை ஏமாத்திருச்சுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா ஏமாறல. நீங்க உங்களை உற்சாகத்தோட இந்த வருஷத்தை முடிச்சு 2026 புதுசா நீங்க தொடங்கக்கூடிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்து தான் கூட்டிட்டு போக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சொன்ன 2 யோகங்கள் உங்களுக்கு பலம் சேர்க்கிறாங்க. இதோட நீங்க செவ்வாய்க்கிழமையில கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யறதும், சனிக்கிழமைகள்ல அனுமன் சாலிஷாவை பாராயணம் பண்றதும் நற்பலன்களை கொடுக்கும். இதுல என்ன தெரியுது? செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும் சனிக்கிழமையில அனுமரையும் வழிபாடு செய்யறது மிதுனத்திற்கு அதிர்ஷ்டம். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல டிசம்பருக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்குங்கிறத பொது பலன்களா பார்த்தாச்சு. இப்போ மிதுன ராசியில கூடிய மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களுக்கு எல்லாம் நட்சத்திர பலன்கள் என்ன? முதல்ல மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். விவேகத்தோட செயல்பட்டு வெற்றியை பெறக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யோகமான நாட்கள். தைரிய வீரியக்காரனான செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றியாகும். துணிச்சல் தன்னம்பிக்கை அதிகமாகும். மன்னிப்போம் மறப்போம்னு சொல்லிட்டு எதிரிகளுக்கு கருணை காட்டி நிலைய மேலும் உயர்த்திப்பீங்க. உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களா தலக வந்து நிப்பாங்க. அதே போல வியாபாரம் தொழில்ல நெருக்கடிகள் எல்லாமே முடிவுக்கு வருது. புதிய முயற்சிகள் வெற்றியாகுது. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல உங்களுக்கு சாதகமா முடியுது. உடல் பாதிப்பு விலகுது. நீண்ட நாள் கனவுகள் இப்போ நனவாகுது. இதோட சுக்கிரனும் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையில உயர்வுங்க. பொன் பொருள் சேருது. சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகி நிம்மதி ஏற்படுதுங்க. இதோட ராசிநாதன் புதன் அவருடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கு நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற முயற்சிகள், சொத்து பத்தெல்லாம் சேருங்க. பணப்புழக்கம் எதிர்பார்ப்புக்கு மீறி அதிகமா கிடைக்கும். செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகமாகுது. விவசாயிகளுக்கு நெருக்கடிகள் விலகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் உங்க மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. நன்மைகள் உண்டு. வாழ்க்கை வளமாகும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கணும், இதுதான் உங்களுடைய எண்ணம். இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டத்தை சேர்க்கிறாங்க. பாகிஸ்தான்ல ராகுவும் சனியுடைய சேர்க்கையும் சஞ்சரிப்புங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களை தேடி வர வைக்குது. இது நாள் வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது.
நஷ்டத்துல இயங்கிட்டு இருந்த தொழில் கூட லாபத்தை கொடுக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாத்துலயுமே உயர்வான நிலையை நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவங்களாம் தேடி வந்து சமாதானம் பேசுவாங்க. என்னாகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு நீங்க பயந்துட்டு இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். அரசாங்க வழியில முயற்சிகள் வெற்றியாகும். ரியல் எஸ்டேட்டு, உணவகம், மருந்து, கெமிக்கல், டிரான்ஸ்போர்ட்டு, செங்கல், விவசாய உற்பத்தி பொருட்கள்லாம் வியாபார முன்னேற்றம் பெறுவீங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்துல நிம்மதி இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் கிடைக்கும். சுயதொழில் செய்யறவங்களுக்கு பணியாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு மருந்து மாத்திரை இப்படி இருந்த நிலையில மாற்றம் வருது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. அதே போல உங்க ராசிநாதன் புதன் முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. பொருளாதார நிலையை உயர்த்தி வைக்கிறாரு. நீண்ட நாள் விருப்பத்தையும் நிறைவேற்றி வைக்கிறாரு. நெருக்கடியிலிருந்து உங்களை விடுவிக்கிறாரு. உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்க நடை போட வைக்கிறாரு. மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளியை அனுதினமும் வழிபாடு செய்ய கஷ்டங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்கும். அதே போல புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். அறிவாற்றலும் மற்றவங்களுக்கு வழிகாட்டும் திறனும் கொண்ட உங்களுக்கு இனி எல்லாமே நன்மையான நாட்கள். குடும்பம் பாகிஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய குரு இவர் என்ன பண்றாருப்பா, வக்ரகதியில கடகராசியில இருக்காரு. இவருடைய சஞ்சரிப்பு இப்போ உங்களுக்கு பக்க பலங்க. ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் வருமானம், இந்த நிலை ஏற்படுது. புதுசு சொத்து சேரும், குடும்பத்தில் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே விரிசல்லாம் சரியாகுது. சிறு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வருவீங்க. அதே போல வியாபார ரீதியா தொழில் ரீதியால லாபம் அதிகமாகுது. சில மாற்றங்களையும் செய்ய போறீங்க. இதோட உங்க ராசிக்கு சகாயஸ்தானத்துக்கு அதிபதியா சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்துக்கு செயல்படுவதால செல்வாக்கு உயருது. அது செல்வாக்கு மேலும் உயரும். தடைப்பட்ட வேலைகள் முடிவு கொண்டு வருவீங்க. அரசாங்க வழியில முயற்சிகள் சாதகமாகுது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது. கூடவே தொண்டர்கள் மத்தியில பலம் அதிகமாகுது. இதுல உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாயும் வலுவா இருக்கிறதுனால உடைய பல நாள் கனவுகள் நனவாகுது. கூடவே புத ஆதித்ய யோகமும் உண்டாகுது. ஒரு நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி பொன் பொருள், வண்டி வாகனம் இது போன்ற கனவுகளை நனவாக்கி கொடுக்குறாங்க. தொழில் ரீதியா உங்களுக்கு இருந்த போட்டிகள் தொல்லைகள்லாம் விலகி போகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியுது. இழுபறியாக இருந்த வேலையை முடிச்சு காட்டுவீங்க. நோய் நொடி விலகுது. வியாபாரிகளுக்கு கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்குது. கையில பணம் பொருளும் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறது உடைய சிறப்பை வெளிப்படுத்துது. எடுத்த வேலைகள் வெற்றியாக மாறுது. கணவன் மனைவிக்கிடையே இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. திட்டமிட்ட வேலைகள் ஈஸியா நடந்து முடியும். அதே போல விவசாயிகளுக்குமே நீங்க எதிர்பார்த்த ஆதாயங்கள் எல்லாமே உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய புதிய முயற்சிகள் கூட வெற்றி பெறுங்க.
இப்போ பொதுவா மிதுன ராசினாவே
வேகமானவங்க, அறிவு கூர்மையானவங்க, வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்தணும்னு திறமை படைத்தவங்க. ஆனா சில காலமா சோதனைகளை அதிகமா சந்திச்சிட்டீங்க. ஆனா இப்போ உங்க வாழ்க்கையில எப்படி சிறப்பை சேர்க்கணும், சோதனையை எப்படி சாதனையா மாத்தணும், அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணும், அதற்கான ரகசியம் என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதோட இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த மிதுன ராசிக்காரங்க மன அமைதியும் முடிவெடுக்கக்கூடிய திறனும் தெளிவா இருக்கும். நீங்க அனுதினமும் விஷ்ணு பகவானையும் கிருஷ்ண அவதாரத்தையும் வழிபாடு செய்யணுங்க. அதே போல தூங்கி எழுந்து படுக்கையிலேருந்து ஏஞ்சதுமே ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை சொல்லணும். அட்லீஸ்ட் புதன்கிழமையாவது பெருமாளை வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றதும் எழுதுறதும் சிறப்பு. அதே போல செய்ய வேண்டியது காலையில 6 to 9க்குள்ள எந்த வேலையா இருந்தாலும் சரி தொடங்கிடணும். முடிஞ்சா விஷ்ணு பகவான கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. முக்கியமான முடிவுகளை உடனே எடுக்கக்கூடாது. படிப்படியா பல சிந்தனைகளுக்கு உட்பட்டு எடுக்கணும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே செய்யவும் கூடாது, நம்பவும் கூடாது. அதை மனசுல வச்சுக்கோங்க. தவிர்க்க வேண்டியது தேவையில்லாத திங்கிங், ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. தேர்ட் பர்சனை வந்து, அதாவது மூணாவது மனுஷனுடைய தலையீடு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடாது, குடும்பத்திலையும் இருக்கக்கூடாது. அதே போல தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்கறது, நான் உனக்கு உதவி பண்றேன் வாக்குறுதி கொடுக்கறது, மத்தவங்களுக்காக இப்ப உதவி செய்யறேன்னு நிக்கிறது, உன் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு இது நாள் வரைக்கும் பண்ணது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு. அதே போல யாரையும் நம்பாதீங்க. பண விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு வேலை விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய ரகசியங்கள், தொழில் ரகசியத்தெல்லாம் ரொம்ப கவனமா வச்சுக்கணும். யாரையுமே ஆதரிக்காது. தயவு செஞ்சு மிதுன ராசிக்காரங்க இனியாவது உங்க வேலை உண்டு நீங்க உண்டு இருக்க பாருங்க. அதே போல புதன்கிழமையில பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. கிருஷ்ணர் கோவிலுக்கு துளசி மாலை பட்டு வாங்கி கொடுங்க. படிக்கூடிய 5 மாணவர்களுக்கு குறைஞ்சபட்சம் பேனா, பென்சில் ஏதாவது ஒரு வகையில தானம் பண்ணுங்க. உங்களுடைய தாய்கிட்ட அன்பா அக்கறை நடந்துக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை வைங்க. அவங்களுடைய ஆசைகள் என்னன்னு பார்த்து நிறைவேற்றி கொடுங்க. கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போங்க. பொதுவாவே பெண்களை ரொம்ப மதிப்பு மரியாதை நடத்துங்க. இந்த பரிகாரம் உங்களுடைய புதனை பலப்படுத்தும், மனசை அமைதியாக்கும், பணம் பல வழிகள்ல உங்களை வந்து சேர வழிகாட்டும். ஸோ நீங்க எப்பவுமே வாழ்க்கையை வெல்லணுங்கிற நோக்கத்தோட செயல்படக்கூடியவங்க. அறிவின் வேகத்தால இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய சோதனைகள் எல்லாத்தையும் மறைத்து உங்களுடைய அறிவை கூர்மையாக்கி கண்களுக்கு தெரியாத தெய்வீக சக்திகளை உங்களுடைய பாதைக்கு கொண்டு வந்து நீங்க செய்ய வேண்டியது அமைதி, நிதானம், அறிவை சரியான திசையில பயன்படுத்துறது. ஸோ இதனால உங்க வாழ்க்கையில புதிய ஒளியும் புதிய சந்தர்ப்பமும் ரகசியமான பெரிய பெரிய நன்மைகளும் இனி உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க.
ஸ்ரீ கிருஷ்ணருடைய அருள் உங்களுக்கான புத்தியையும் பாதுகாப்பையும் வெற்றியும் உங்களுக்கு கொடுக்கட்டும். இதுதாங்க மிதுன ராசிகளுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். நல்லதை நோக்கி மட்டும் நீங்க நடை போடுங்க. அப்புறம் பாருங்க, வந்தது கஷ்டமா இருக்கட்டும் நஷ்டமா இருக்கட்டும் சரியாயிடும். வரக்கூடியது கஷ்டமாகட்டும் நஷ்டமாகட்டும் உங்களை வந்து சேர்றப்போ அது நல்லதா மட்டுமே வரும். ஸோ தெய்வ அனுகிரகம் உங்க கூட கை கோத்தாச்சு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒரு படியாவது முன்னேற்றத்தை கொண்டுதான் முடியும். கஷ்டத்துக்கு அனுமதி கிடையாது, நஷ்டத்துக்கு அனுமதி கிடையாது, சந்தோஷத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் மட்டும்தான் அனுமதி. மிதுன ராசியுடைய முகவரி அதிர்ஷ்டசாலிகள்னு மாறப்போகுது. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். சத்தியங்க, இதெல்லாம் நடக்கும். நன்றிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
இப்போ வரைக்கும் இந்த பதிவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றிங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும், இல்லை ஆன்மீக சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது, ஒரு ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை வேறு ஏதாவது உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையில ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிறதுனாலையும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். உங்களுக்கு ஆனந்தம் நிலைக்கட்டும், அனுதினமும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கட்டும். நன்றிங்க.